இதை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு வீடு எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. அந்த வீட்டுக்குள்ள ஒரு நபர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. நீங்க அவரை காப்பாற்றி வெளியில கொண்டு வரும்போது அவர் உங்கள்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, வீடு எரியும் பொழுது நீங்க ஃபயர் சர்வீஸ்க்கு தான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணுமே தவிர என்னோட இடத்துல அத்துமீறி நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்ல கொடுத்து உங்களை சட்டப்படி அவர் தண்டனை வாங்கி கொடுக்க ட்ரை பண்றாரு. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சட்ட ரீதியா ஏதாவது நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றது தான் லா டாட்ஸில் ஜென்ரல் டிஃபென்ஸில் இருக்கிற இன்னொரு முக்கியமான டிஃபென்ஸான Necessity. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நெசசிட்டினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஒரு பெரிய ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த ஆபத்திலிருந்து ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காகவோ அல்லது ஒரு பொது நலன் கருதியோ நம்ம ஒரு சட்டத்திற்கு விரோதமாக ஒரு செயலை செய்யும் பொழுது அதை சட்டம் மன்னிக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் Necessity அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஜென்ரல் டிஃபென்ஸாக லா ஆஃப் டாட்ஸில் இருக்கு. எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் Necessity அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எசென்சியல் எலமெண்ட்ஸ் 4 இருக்குது. அது என்னென்னலாம் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல்ல ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கணும். அந்த ஆபத்தை நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியாததாக இருக்கணும். அதற்கு ரெண்டாவதாக நம்ம அந்த செய்யப்பட்ட செயல் அப்படிங்கிறது அந்த பெரிய ஆபத்துலேருந்து ஒப்பிடும் பொழுது அந்த செய்யப்பட்ட செயலானது பெரிய ஆபத்தை விட ஒரு சின்ன பாதிப்பை தான் ஏற்படுத்தி இருக்கணும். மூன்றாவது முக்கியமான எசென்சியல் எலமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படி செய்கிற அந்த செயலானது ஒரு நல்ல இன்டென்ஷனோட இருக்கணும். அப்படி செய்கிற செயலோட நோக்கமானது நியாயமானதாகவும் மற்றவங்களுக்கு நல்லது செய்கிற விதமாகவும் அந்த செய்யப்பட்ட செயலானது இருக்கணும். நான்காவது இம்பார்ட்டன்ட் எசென்சியல் எலமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேற எந்த ஒரு வழியிலையும் அந்த டேஞ்சரான சூழ்நிலையை நம்மளால் மாற்றுறதுக்கான எந்த வழியுமே ஏற்பட்டிருக்கக்கூடாது. இந்த 4 முக்கியமான எசென்சியல் எலமெண்ட்ஸ் தான் நெசசிட்டிக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இந்த 4 முக்கியமான எசென்சியல் எலமெண்ட்ஸை நீங்கள் எழுதணும். நம்ம ஸ்லைடில் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நெசசிட்டியில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கேஸ்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R versus Dudley and Stephens. இது 1884 நடந்த கேஸு. இந்த கேஸில் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுக்கடலில் ஒரு கப்பலானது மூழ்கி இருக்கும். அதுலேருந்து தப்பிச்ச ஒரு 3 பேர் ஒரு சின்ன போட்டில் ரொம்ப நாள் கடல்லையே தத்தளிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதில் 7 வயது சிறுவர் ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவரை கொன்று மற்ற 2 பேரும் உணவை உட்கொண்டு தங்களோட உயிரை காப்பாற்றிட்டு இருந்திருப்பாங்க. இதில் வந்து கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அதோட ஜட்ஜ்மெண்ட்ல நெசசிட்டிங்கிறது ஒரு லெவலுக்கு தான் இருக்கணுமே ஒழிய உங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக மற்றவங்க உயிரை கொல்றது அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இது வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருப்பாங்க கோர்ட்டில். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற கேஸ் மவுஸ் கேஸ்.
ரெண்டாவது கேஸ் என்ன அப்படின்னு
இது 1609 நடந்த ஒரு கேஸ். இதுவும் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த கேஸில் மாதிரியே ஒரு கப்பலானது மூழ்க போகிற ஒரு சூழ்நிலையில இருக்கும். அப்போது அந்த கப்பல்ல இருந்து ஏதாவது ஒரு பொருளை வெளியில போட்டாலும் ஒழிய அந்த கப்பலோட வெயிட்டை குறைச்சால மட்டும் அந்த போட்டு வந்து மூழ்காம இருக்கும். அப்படிங்கிற சூழ்நிலையில ஒரு நபர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, மற்றவங்களோட அந்த அந்த கப்பலில் இருக்கிற மற்றவங்களோட உடைமைகள்லாம் அவர் வந்து தண்ணியில எடுத்து போட்டுருவாரு. அதனால அந்த கப்பல் வந்து மூழ்கிறதுல இருந்து காப்பாற்றப்பட்டிருப்பாங்க மற்றவங்க அனைவரும். இதுல வந்து ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஹார்ம்ல இருந்து ஒரு பெரிய டிசாஸ்டர்ல இருந்து காப்பாத்துனதுனால இது Necessity கீழே வரும் அப்படின்னு சொல்லி இது வந்து இந்த கேஸ்ல வந்து மூன்றாவதா நம்ம பார்க்க போற கேஸ் என்னன்னா, Cope v.
தீர்ப்பு சொல்லி.
Sharpe 1912 நடந்தது. இந்த கேஸ்ல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஒருத்தவர் ட்ரெஸ்பாஸ் பண்ணி இன்னொருத்தவருடைய இடத்துல போயிட்டு அதுக்கு பக்கத்துல உள்ள லேண்ட்ல ஃபயர் ஆயிட்டு இருக்கும், அதை அணைக்கிறதுக்காக போராடி இருப்பாரு. இப்போ அந்த கோப் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஷார்ப் மேல வழக்கு தொடர்ந்திருப்பாரு, அனுமதி இன்றி என்னோட இடத்துல ட்ரெஸ்பாஸ் பண்ணி உள்ள வந்திருக்காரு அப்படின்ட்டு. ஆனா ஷார்ப் வந்து உள்ள வந்ததோட நோக்கம் அந்த தீயில, அந்த நிலத்தோட தீயை அணைக்கிறது தானே தவிர அதுல வந்து அவருக்கு எந்த ஒரு இன்டென்ஷனும் இவரோட இடத்துல வரணும்னு கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அவசியமா மற்றும் தடுக்க முடியாத பெரிய தீங்கை தடுக்கிறதுக்கு மேற்கொள்ற எந்த ஒரு செயலுமே Necessity அப்படிங்கிறது கீழே வரும் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் Law of Torts கீழே ஜென்ரல் டிஃபென்ஸில் இருக்க ஒரு முக்கியமான டாப்பிக்கான Necessity அப்படின்னா என்ன, அதோட முக்கியமான எலமெண்ட்ஸ் 4, அது என்னென்னு பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் Case Laws பார்த்துருக்கோம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி Law of Torts-ல் இருக்கிற ஜென்ரல் டிஃபென்ஸை பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.